வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு சில கட்சிக்காரங்க வந்து பதட்டமாயிட்டே இருக்காங்க. அதில் முக்கியமாக யார் பதட்டமாகறாங்க அப்படின்னா விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். ஏன்னா அவர் வந்து ஒரு பைக்கில் போய் மோதுறாரு, ஸ்கூட்டி மேலே மோதுறாரு. அந்த இளைஞர் வந்து ஏங்க மோதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கேட்குறாரு. கேட்ட உடனே ஒரு தலைவர் என்ன செய்யணும்? சரிப்பா தெரியாமல் இடிச்சிச்சுப்பா போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லணும். தன்னுடைய ஆதரவாளர்கள் அந்த இளைஞர் மேலே வந்து கோவப்பட்டு சண்டைக்கு போனாலும் கூட, ஏப்பா விடுப்பா, என்னப்பா இது ஒரு சாதாரண விஷயம் தானேப்பா, இதுக்கு ஏன்பா டென்ஷன் ஆகிறீங்க, விடுங்கப்பா தம்பி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர், எல்லோருக்கும் வழிகாட்டியாக முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஒரு தலைவர் ஒரு இளைஞரை ஒரு பத்து பேர் போட்டு அடிக்கிறாங்க. அப்ப தலை ஈரமா இருந்ததுன்னு நான் வந்து தோட்டிட்டு இருந்தேன். ஏன்னா தலை ஈரமா இருந்ததுன்னா எனக்கு தலை வலிக்கும், அதனால நான் வந்து ஒரு துண்டால வந்து தலையை துவட்டிட்டு இருந்தேன். காருக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் என்ன சொல்றாருன்னா, இல்லை நான் நீதிமன்றத்தில் அந்த போராட்டத்தை முடிச்சுட்டு வரும்போது பாஜக வந்து திட்டமிட்டே இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டாங்க. ஒரு இளைஞனை வந்து பைக்கில் வந்து வந்து என்னோட காரில் இடிக்கிற மாதிரியும் அதை வந்து ஏன்னு நாங்கள் கேட்குற மாதிரியும் இப்படி ஒரு தப்பான ஒரு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறதுக்காக பிஜேபி திட்டமிட்டது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் செங்கல்பட்டில் நடந்த தன்னுடைய கட்சிக்காரங்களோட ஒரு கூட்டத்தில் திரும்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் முறைச்சான், ஆணவத்தோட முறைச்சான், அதனாலதான் நாலு தட்டு தட்டினாங்க, ஒழுங்கா கூட அடிக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா ஒழுங்கா கூட அடிக்கல அப்படின்னு சொல்றாரு. ஆனா சம்பவம் நடந்த அடுத்த நாள் அவர் என்ன வீடியோ பதிவிடுறாரு அப்படின்னா, அந்த இளைஞருடைய வண்டி வந்து என்னுடைய கார்ல இடிக்கல, என்னுடைய காரும் அந்த இளைஞரோட வண்டியில இடிக்கல, ஸோ அங்க அப்படிலாம் ஒரு சம்பவமே நடக்கல, இது வந்து பாஜக திட்டமிட்டு பண்ண ஒரு பொய் பரப்பா பொய் பரப்புரை, மடைமாற்றம் நினைக்கிறாங்க, விசிகா மேல வந்து ஒரு தவறான ஒரு ஒரு கட்டமைப்பு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்றார். அதாவது என்னன்னா, இந்த தேர்தல் நெருங்க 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 பதட்டம் ஆயிட்டே இருக்காரு. அதனாலதான் முன்னுக்கு முரணாக நடந்ததை நடக்கலைங்கிறாரு, அப்புறம் நடந்ததுங்கிறாரு, அது நான் வீடியோ மூலமா தான் பார்த்தேங்கிறாரு, இது பிஜேபி தான் பிளான் பண்ணி பண்ணிச்சு அப்படிங்கிறாரு. ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்பீச்சா இல்லாம அது மாதிரியும் இது மாதிரியும் இல்லாம ஒரு மாதிரி அவர் போயிட்டு இருக்காரு.